வணக்கம் சார். நம்ம பார்க்க போகிற இடம் வந்து ஒரு ரெட் சாயில் மண், ஒரு 12 ஏக்கர் 60 சென்ட் சார் இடம். ஒரு பம்ப் செட் சர்வீஸ் இருக்குது, கிணறு இருக்குது. நல்லா ஒரு ரெட் சாயில் மண் தான் சார். புஞ்சை லேண்டு, வந்தவாசி லிஸ்ட்டில் வரும் சார். இது வந்தவாசி தாலுக்கா, திருவண்ணாமலை மாவட்டம், மருதாடு என்ற கிராமத்துலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் கட் ரோடு சார். மேல்மருவத்தூர் to மருதாடு ரோட்லேருந்து, வந்தவாசி ரோட்லேருந்து மருதாடு கிராமத்துலேருந்து ஒரு 7 கிலோமீட்ரு உள்ளே போகணும் சார், கிராமத்து உள்ளே. அதுவும் நம்ம தார் ரோடு வந்து ஒரு 50 அடி, 150, 100 அடிக்கு ஒரு சின்ன மண் பாதை தான் அது. அது வந்து பொது வழி தான் அது. அந்த பொது வழியில் வந்து நம்ம இடம் ஸ்டார்ட் ஆகிடுது. இதெல்லாம் நம்ம வந்து அவங்க இடத்துக்குள்ளேயே ரோடு போட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் நம்ம ஓன் இடம் தான். பட்டாலே அவங்க ரோடு போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள் சார். இடம் கிணறு வந்து அந்த கொஞ்சம் உள்ளே இருக்குது. நல்லா பெரிய கிணறு தான் சார். இடம் நல்லா ஒரே மட்டமாக இருக்குது. மாங்கன்று தென்னங்கன்று ஃபார்ம் பண்ணுறதுக்கு நல்ல இடம் சார். யாருன்னா 10 ஏக்கரா ஒரே இடமா விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல இடம் சார். 12 ஏக்கரா 60 சென்ட் இருக்குது. 3 ஓனரு, எல்லாமே அண்ணன் தம்பிங்க தான். அவங்க அப்பா கிட்ட பேசினா போதும், நேராக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இடம் பிடிச்சிருந்தா மேலே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட் விசிட் இட்டு போகிறோம். அப்புறம் கார் நிற்கிது பாருங்கள், அதுதான் வந்து ரோடு. நம்ம உள்ளே வந்து இடத்த வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். அது பாருங்கள், அந்த மேடாக இருக்குது பாருங்கள், அதுதான் வந்து கிணறு. நல்ல ஒரு ரெட் சாயில் மண்ணாக வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க நல்ல இடம் சார். ஒரு சென்ட் வந்து 30,000 ரூபா சொல்கிறாரு. ஓனர் மீட்டிங் நேராக பேசிக்கலாம் சார். ஓனர் வந்து மேல்மருவத்தூர் தான் இருக்கார், பேசிக்கலாம். பாருங்கள், நிறைய பேர் நிறைய 10 ஏக்கரா 15 ஏக்கரா கேட்குறாங்க. இது மாதிரி மண் ரெட் சாயில் மண் எதுவும் கிடைக்கல, புஞ்சை லேண்டு. அதுமாதிரி வில்லேஜுக்கு ஒட்டினா மாதிரியே சார் இந்த இடம். வில்லேஜுக்கெலாம் அருமையாக சேஃப்டியான இடம். வில்லேஜ் பக்கத்தில் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணியிருக்காங்க சென்னைக்காரு. இந்த பக்கம் அந்த வில்லேஜ் இருக்குது. இந்த மோட்ரு தான் சார், ட்ரிப் லைன் போட்டிருக்காங்க.